தந்தத் தனதன தந்தத் தனதன தந்தத் தனதன தனதான தந்த தனதன தந்த தனதன தந்த தனதன தனதான. வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்திக் கிளைஞரும் அண்டிக் கதறிடு வகை கூர. வஞ்சத்துடனொரு நெஞ்சிற் பலநினை வஞ்சிக் கொடியிடை மடவாரும் வந்தி புதல்வரும் அந்தி கிளைஞரும் அண்டி கதறிடு வகை கூர. அஞ்ச கலைபடு பஞ்சி புழு உடல் அங்கிக்கிரையென உடன்மேவ அண்டி பயமுற வென்றி சமன் வரும் அன்றை கடியினை தரவேணும் அன்றை கடியினை தரவேணும். கஞ்ச பிரமனை அஞ்ச துயர் செய்து கன்ற சிறையிடும் மயில் வீரா கண்டொத்தோன மொழி தண்டத் திருமயில் கந்தத்தழகிய திருமார்பா. செஞ்சொற் புலவர்கள் சங்கத்தமிழ் தெரி செந்திற்பதி நகர் உறைவோனே. செம்பொற் குலவட குன்றை கடலிடை சிந்தை பொரவல பெருமாளே. செம்பொற் குலவட குன்றை கடலிடை சிந்த பொரவல பெருமாளே. சிந்த பொரவல பெருமாளே. சிந்த பொரவல பெருமாளே. முருகாசரணம். இந்த திருப்புகழ் பாடும்போதே நமக்கு விளக்கம் அழகாக தெரியும். ரொம்ப எளிமையான திருப்புகழ். நம்ம காவடி சிந்து ராகத்துல பாடலாம், கர்நாடகம் இதுலயும் அது நமக்கு அப்படியே காவடி சிந்துலயும் வரும். ரொம்ப அழகான பாடலும் கூட. அதாவது முருகப்பெருமானுடைய ஒரு அற்புதமான திருப்புகழ் இந்த திருப்புகழ். காரணம், வஞ்சனையுடன் நெஞ்சகமாகிய ஒன்றில் பல்வேறு சிந்தனைகளை உடையவர்களும், நம்ம வழக்கம் போல பாடுறதுதான், போன்ற இடையை உடையவர்களும் ஆகிய பெண்களும் வணங்கும் புதல்வர்களும் நெருங்கிய சுற்றத்தார்களும் ஒன்று சேர்ந்து அழுகின்ற செயல் மிகுதியாக உடலின் பாகங்கள் யாவும் களைப்பட்டு போய் பஞ்சு போன்ற இந்த புழுத்த உடம்பு, இந்த உடலே வேஸ்ட்டுங்கிறார் அருணகிரியார். ஒண்ணுத்துக்குமே உதவாத இந்த உடலை வைத்துக்கொண்டு நாம் எவ்வளவு ஆட்டம் போடுறோம் இல்லையா? இந்த உடலே வீணான உடல். பஞ்சு போன்ற இந்த புழுத்த உடம்பு நெருப்புக்கு இரையாக்கப்படுவதற்கென உடனே எடுத்து செல்லப்பட அருகே வந்து அச்சுறுத்தி உயிரை வெற்றி கொண்டு செல்வதற்கு யமன் வருகின்ற அந்த நாளில் உனது இரு திருவடிகளையும் தந்தருள வேண்டும் என்பதுதான். இந்த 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 ஒரு வேண்டுதலை மட்டும் அருணகிரியார் அடிக்கடி திருப்புகழ்ல வைப்பார். திருப்புகழ்ல மட்டுமல்ல, கந்தர் அலங்காரத்துல வைப்பார், கந்தர் அனுபூதியிலையும் வைப்பார். ஏன் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் எதற்கு பயம் கொள்கிறானோ இல்லையோ, தன்னுடைய முதுமை என்ற இடத்தில் அவன் கண்டிப்பாக பயப்படுவான். காரணம், இளமையில் இருக்கும் வேகம் முதுமையில் இருக்காது. இளமையில் தன் மீது கொண்ட நம்பிக்கை முதுமையில் நம்மால் வைக்க முடியாது.
இளமையில நம்ம என்ன நம்பிக்கையோட திரியிறோமோ அந்த நம்பிக்கை அங்க எடுபடாது. அந்த அந்த இடமே வேற, அந்த முதுமை அப்படிங்கிறது வேற. அதனால சிலரெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது இளமையில் வருவதுதான் பக்தி, முதுமையில் வருவது பயம். என்னை பொறுத்தவரை அதுதான் உண்மை. சிலர்லாம் கேட்பாங்க, இந்த சின்ன வயசுல உங்களுக்கு எதுக்குமா இவ்வளோ ஆன்மீகம், ஏன் இவ்வளோ ஆன்மீகம் பேசுறீங்க, இந்த வயசுக்கே எதுக்கு ஆன்மீகம்? இதெல்லாம் வந்து தவறான கேள்விகள். இந்த கேள்விகள் சமுதாயத்துல எழவே கூடாது. காரணம், முதுமை அடைந்து நாம் இறைவனை தேடுகின்றோம் அப்படின்னா யம பயம் நம்மை நெருங்கி விட்டது என்றே அர்த்தம். நம்முடைய கால சூழ்நிலைகள் மாறிவிட்டது, அதனால் நாம் இறைவனை நாடுகிறோம் என்ற அர்த்தம். ஆனால் இளமையில் ஒருவன் இறைவனை தேடுகின்றான் அப்படின்னா அவன் தாழ் பணிந்து அடியேன் வணங்குவேன். காரணம், இளமையிலேயே அவங்களுக்கு அந்த ஒரு எண்ணம் வருவது உத்தமம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த இளமை அந்த இறைவனை தேட வைத்தது அப்படின்னா அவங்களுடைய கர்ம வினை அது எங்கேயோ இருக்கு, அதனாலதான் இறைவனை நாட முடியுது. இத்தனை பேரும் திருப்புகழ் படிக்கிறோம், எத்தனையோ இளைஞர்கள் படிக்கிறாங்க. இதெல்லாம் இறைவனின் செயல், இறைவனுடைய செயல். நம்முடைய கர்ம வினைகள் ஏதோ நல்வினையின் காரணமாக இதை நாம் செய்கின்றோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில ஒரு பயத்தை கொடுப்பது முதுமை. நிறைய பேருக்கு நிறைய விதமான பயம் இருக்கும். ஒரு சிலருக்கு தன்னுடைய குடும்பம் சார்ந்த பயம் இருக்கும், பிள்ளைகள் சார்ந்த பயம் இருக்கும், குழந்தைகள் பேரப்பிள்ளைகள் சார்ந்த பயம் இருக்கும், செல்வம் சார்ந்த பயம் இருக்கும், சொத்துகள் சார்ந்த பயம் இருக்கும். ஒரு சிலருக்கு ஐயோ உயிர் போயிடுமோங்கிற பயமே இருக்கும், உயிர் மேலேயே பயம் இருக்கும். அதனால இதை அருணகிரியார் தெளிவுபடுத்துறார். இது எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னா, இந்த உடலானது ஒன்னுத்துக்குமே உதவாத உடல், புழுத்து போற உடல் தான் இந்த உடல். அதாவது அழுகி புழுத்து போற உடல் இந்த உடல். இறந்துட்டோம் அப்படின்னா, அதாவது உயிரோடு இருக்கிற வரைக்கும் நாம் எப்படி வேணாலும் இருக்கலாம். இறப்பு ஒன்று நடந்து விட்டால் ஒரு நிமிடம் கூட அந்த இடத்துல வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. உடனே அதுக்கான ஏற்பாடு பண்ணி கொண்டு போறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஏன்? அது வரைக்கும் நான் இருக்கேன் நீ இருக்கேன்னு கொண்டாடி மகிழ்ந்த உறவுகள் எப்பேற்பட்ட உறவுகளாயினும் தூக்கி போடுறதுக்கு தான் அவங்க வேலையே செய்ய ஆரம்பிக்கிறாங்க. காரணம், இந்த உடலை வைத்துக் கொண்டு இங்க ஒண்ணும் நடக்க போறதில்ல. உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிருக்கு தான் மரியாதையே தவிர உடலுக்கு அல்ல. அதை அருணகிரியார் இங்கே அழகாக வெளிப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து என்னை அச்சுறுத்த கூடாது முருகா, நீ எனக்கு துணையாக இரு. யமனை கண்டு நான் பயம் கொள்ளேன். யமனை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. யமன் என் கண் முன்பு வரக்கூடாது. யமனுடைய தூதர்கள் என்கிட்ட வரக்கூடாது. முருகா நீ வா. ஏன்னா இந்த உலகத்துல நாம எதையோ நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா உண்மையான பயம் எது அப்படின்னா அது மரண பயம்தான். நம்ம சும்மா யதார்த்தமா கூட மரண பயத்தை காட்டிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இந்த மரண பயம் என்பது உலகத்துல யாராலையும் வெற்றி கொள்ள முடியாத ஒரு பயம். யாரும் அதை வெற்றி அடைந்தவர்கள் கிடையாது. அதனால அந்த பயமானது பெரிய பயம். நம்ம ஒரு அதாவது இந்த கடவுள் இல்லைன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த பாருங்க, வாழ்நாள் முழுக்க கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா கடவுள் ஒரே ஒரு இடத்துல அவங்கள ஜெயிச்சுடுறாரு. எங்கன்னா இறப்பு, அந்த மரணம். அந்த மரணம் என்ற ஒன்றை கொடுத்து இறைவன் அவங்கள ஜெயிச்சுடுறார். அது வரைக்கும் நானா பிறக்கிறேன், நானா சாப்பிடுறேன், நானா நடக்கிறேன், நானா பேசுறேன், எல்லாமே என்னாலதான் முடியுது, இதுல யாருடைய பங்கும் கிடையாது, இறைவன்லாம் கடவுள்லாம் ஒண்ணும் கிடையாது, கடவுளால இங்க நடக்க போறது ஒண்ணும் கிடையாதுன்னு பேசினவங்க இறந்த அடுத்த நிமிடம் அவங்கள தூக்கிட்டு போறதுக்கே 4 பேர் தேவைப்படுது. அப்போ இறைவன் ஆகப்பட்டவன் உணரக்கூடிய பொருள், அவனை எப்போது உணர வேண்டும் என்பது நாம் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இளமையிலேயே அவனை பிடித்து கொண்டால் வாழ்க்கையில் நாம் செழிப்பாக இருக்கலாம். முதுமையில் வருவது பயம் மட்டுமே, பக்தி அல்ல. அதனால அதுக்காக முதுமையா இருக்கிறவங்க பக்தி செலுத்துறதெல்லாம் பக்தி இல்லையாமா அப்படின்னு கேட்டுறாதீங்க. இளமை காலம் முழுவதும் ஆடி பாடி திரிந்துவிட்டு உல்லாச வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு இறைவன் என்ற ஒருவனை கண்ணார கூட பார்க்காமல் முதுமையில் வந்து ராமா கோவிந்தா கிருஷ்ணா ஈஸ்வரான்றது இல்லை பக்தி. அதுக்காக நான் சொல்ல வரேன். சிலர்லாம் சாகும்போது சங்கரான்னு சொன்னா போதும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்காக நான் இந்த கருத்தை சொல்றேன். அப்படி அந்த முதுமையை பற்றி அருணகிரியார் பாடுகிறார். அவங்க யமன் வர அந்த நாள்ல நீ உன் மடி மேல ஏறி உன் மயில் மேல ஏறி வந்து உன் திருவடியை எனக்கு தந்தருள வேண்டும் அப்படின்னு அருணகிரியார் பாடுறார். தாமரை மலரில் அமரும் பிரம்மன் அஞ்சுமாறு துயரப்படுத்தி அவன் மனம், அதாவது பிரம்மதேவன் பிரணவத்திற்கு பொருள் செய்யல அப்படிங்கிறதால, பொருள் சொல்லல அப்படிங்கிறதால அவருடைய தலையில கொட்டி சிறையில அடைக்கிறார் இல்லையா, அதைத்தான் சொல்றார் வேலாயுத வீரனே அப்படின்னு. இங்க பிரம்மனுக்கு கஞ்சன் அப்படின்னு பேரு. அங்கே சொல்லியிருப்பார் பாருங்க, கஞ்ச பிரபனை அஞ்ச துயர் செய்து அப்படின்னு. இங்க யமனுக்கு கஞ்சன்னும் பெயர் உண்டு, விருஞ்சன்னு பெயர் உண்டு, வேதன்னு பெயர் உண்டு, நிறைய பெயர்கள் பிரம்மனுக்கு. அப்படி அவரை சிறையில் அடைத்த வேலாயுத வீரனே, கற்கண்டை போன்ற இனிய மொழி பேசும் தேவ மாதாவாகிய அழகிய மயில் போன்ற தேவயானையின் கண் பார்வை பாய்கின்ற அழகிய திருமார்பனே. எப்பவுமே பாருங்க, தேவயானையை பத்தி பாடும்போது அருணகிரியார் இந்த வார்த்தையை ஆழமா வைப்பார். அவள் இவனை நோக்குகிறாள், அவள் இவனை ரசிக்கிறாள், அவள் இவனை பார்க்கிறாள், அப்படி அர்த்தம் கொண்டுதான் அது வருமே. அப்ப தேவயானையுடைய அழகை வர்ணிக்கிறார். தேவமாதாவாகிய அழகிய மயில் போன்ற தேவயானையின் கண் பார்வை பாய்கின்ற அவள் வந்து முருகப்பெருமானின் அழகை கண்டு ரசிக்கிறார். அழகிய திருமார்பனே அப்படிங்கிறார். செம்மை பொருந்திய சொற்களும் சொற்களை ஆளும் புலவர்களின் கூட்டம் புகழ்கின்ற தமிழை சூடிக்கொண்டு புலவர்களை பத்தி பாடுறார். செம்மை பொருந்திய சொற்கள். புலவர்கள் எப்பவுமே ஒரு ஒரு செம்மையான வார்த்தைகளை வச்சிருக்கணும். இந்த புலவர்கள் அப்படின்னு இவர் சொன்னதால உங்களுக்கு ஒரு செய்தி சொல்றேன். நமக்கெல்லாம் தெரியும், வேத வியாசருடைய மகாபாரதத்தை அழகாக தமிழில் நமக்கு கொடுத்தவர் வில்லிபுத்தூரார். வில்லி பாரதம் படிச்சவங்களுக்கு தெரியும். இந்த வில்லிபுத்தூராருக்கு ஒரு வழக்கம் உண்டு. அவருடைய சிறப்புகளை பற்றி பலவாறு பேசலாம், நமக்கு தெரியும். ஆனால் வில்லிபுத்தூராருடைய நெகட்டிவ் பாயிண்ட்டும் ஒண்ணு இருக்கு. எப்பவுமே ஒருத்தருக்கு ஒருவருக்கு அழகான முகம் ஒன்று இருந்தால் பின்புறம் அதற்கு மாறான முகம் ஒன்று இருக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லவனும் கெட்டவனும் ஒரே உடம்புக்குள்ள வாழ்ற காலம். இந்த வில்லிபுத்தூராருக்கு ஒரு முகம் உண்டு. என்னன்னா, புலவர்கள் ஏதேனும் தவறாக பாடிவிட்டால் அவர்களை காதை அறுத்து விடுவது புலவர்களுடைய, அது வில்லிபுத்தூராருடைய வழக்கமாக இருந்தது. இது சரியான வழக்கம் இல்லை. நமக்கு கேட்கும் போதே எவ்வளவு கஷ்டமா இருக்கு இல்லையா? இது சரியான வழக்கம் இல்லை. ஏன்னா இப்போ தவறு இருந்தால் சுட்டி காட்டலாம். புலவர்கள் பாடுகின்ற பாடல்களிலே தவறு இருந்தால் சுட்டி காட்டலாம். ஆனால் அதற்காக அவர்கள் காதை அறுப்பது என்பது தகாத செயல். அதை வில்லிபுத்தூரார் செஞ்சு வர்றார். அவரு புலவர்களோட போட்டி போடுவார். அந்த புலவர் அந்த போட்டியில தோத்து விட்டால் அவர்களுடைய காதை அறுத்து விடுவார் வில்லிபுத்தூரார். இப்படியாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு சமயம் அருணகிரியாரும் வில்லிபுத்தூராரும் சந்திக்கின்ற சூழல் அமைகிறது. எல்லாம் முருகன் செயல்தான். இப்போ அருணகிரியாரோடு இவர் போட்டியிடுகிறார். அருணகிரியார் பெரும் புலமை வாய்ந்தவர் என்பது நமக்கு தெரியும். ஏனால் அவருடைய திருப்புகழை படிக்கிறோம். இலக்கிய நயமும் உரை நயமும் தத்துவங்களும் பக்தியும் ஒரு சேர கொடுத்தவர் நம்முடைய அருணகிரியார். அதனால அவர் எப்பேற்பட்ட புலவர் என்பதை திருப்புகழ் படிக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த நேரத்துல வில்லிபுத்தூராருக்கும் இவருக்கும் போட்டி வருது. இப்போ ரெண்டு பேரும் போட்டி ஆரம்பிச்சுட்டாங்க, பாடுறாங்க. அந்த போட்டி நாட்கள் வந்து ஒரு நாள்லாம் முடியல, பல நாட்கள் போட்டி தொடர்ந்து போகுது. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ரெடியா வச்சுக்கிறாங்க, காது மேல கத்தி வச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் காது அவரு, அவர் காது இவர், யார் தோத்தாலும் காதை அறுத்துடலாம். இப்போ ரெடியா இருக்கு, பாடுறாங்க. ஒவ்வொருத்தரும் பாடிக்கிட்டே வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 53 பாடல்கள் பாடியாச்சு. 53 பாடல்களுக்கும் இவரும் பொருள் சொல்றார், அவரும் பொருள் சொல்றார். அவர் பாடின பாட்டுக்கு இவர் சொல்றார், இவர் பாடின பாட்டுக்கு அவர் சொல்றார். எல்லாம் சரியா போச்சு. 54வது பாடல் வந்தது. இப்ப அருணகிரியார் யோசிக்கிறார். அருணகிரியார் முருகப்பெருமானை வேண்டி தகர வரிசையில் பாடுகிறார். கந்தர் அந்தாதி தகர வரிசையில் பாடுகிறார். அதுதான் திருத்தாத்தை அந்த அந்தாதி. அந்த அந்தாதியை பாடி முடித்தவுடன் இங்கே இவருக்கு பொருள் சொல்ல முடியல. யாருக்கு? வில்லிபுத்தூராருக்கு பொருள் சொல்ல முடியல. அவர் சற்று நிலை குழைந்தார். அப்போ அருணகிரியாரை கிட்ட சொல்றார், நீ எனக்கு இந்த பொருள் தெரியல, நீங்க என்னுடைய காதை அறுத்து விடலாம் அப்படின்னு தன் தவறை உணர்ந்து அவரிடத்தில் சரணடைகிறார். ஆனால் நல்லா பாருங்க, அருணகிரியார் யார் அப்படின்னா முருகப்பெருமானின் சீடன், முருகப்பெருமானை வணங்குபவர். முருகப்பெருமானுக்கு எத்தகை தன்மை உண்டோ அதுதான் அவனுடைய பக்தர்களுக்கும் இருக்கும் இல்லையா? முருகப்பெருமானின் தன்மை என்ன? தன் எதிரியை கூட மன்னித்து ஆள்வது முருகப்பெருமானின் தன்மை. அப்படி இருக்கும்போது அருணகிரியார் அதை செய்யாமல் இருப்பாரா? அருணகிரியார் அவருடைய காதை அறுப்பாரா? அறுக்க மாட்டார். அப்போ அவர் சொல்றார், தங்களுடைய தவறை திருத்த வேண்டும் என்று நினைத்தேனே தவிர தங்களுடைய காதை அறுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. அதனால் இந்த போட்டியானது உங்களுடைய தவறை திருத்திக் கொள்ளத்தானே தவிர நான் பகைமை பாராட்ட விரும்பவில்லைன்னு சொல்லிட்டு அவருடைய காதை அறுக்காமலே அருணகிரியார் எழுந்து விடுகிறார். அப்போ வில்லிபுத்தூரார் கேட்கிறார், இந்த பாடலுக்கு பொருள் கேட்டு வில்லிபுத்தூரார் உணர்ந்து கொள்கிறார். அதைத்தான் நாம் கந்தர் அந்தாதி என்று படிக்கிறோம். இப்படி அருணகிரியாருடைய புலமை என்பது பல இடங்கள்ல விளையாடி இருக்கு. அதையெல்லாம் அவர் படிக்க படிக்க நமக்கு தெரியும். இந்த மாதிரி புலமை மிகுந்த, அதாவது செம்மை பொருந்திய சொற்களை ஆளும் புலவர்களின் கூட்டம் புகழ்கின்ற தமிழை சூடிக்கொண்ட திருச்செந்தூர் நகரில் வீற்றிருப்பவனே, செம்பொன் நிறத்துடன் வடக்கே நின்ற கிரௌஞ்ச மலையை, அந்த கிரௌஞ்ச மலையை கடலில் சிதறி விழுமாறு போர் புரியவல்ல பெருமாளே அப்படின்னு இந்த திருப்புகழை முடிக்கிறார். அடுத்து.